சொல்லுறேன்னா, அப்போ நம்ம சுவாசத்தை நாம் ஆமப்படுத்தணும். பிராணாயாமம்னா பிராணனை கட்டுப்படுத்துதல். அப்போது இந்த மூலாதார சக்தியை நாம் வளர்த்துக்கணும்னு தான் அதனுடைய பேஸ். மூலாதார சக்தியை அப்போ அந்த மூலக்கணலை நாம் நிர்வகிச்சு வந்துக்கணும், அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த மூலக்கணலில் ஏதாவது குறைபாடுகள் ஏற்படுறப்ப என்ன ஆகுன்னா, நம்ம அந்த சூட்சம தேகத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த சக்தி கிடைக்காம போயிடும், அந்த அனல் கிடைக்காம போயிடும். இதை என்ன சொல்லறாங்கன்னா, அதை பசந்த மண்ணுன்னு சொல்லுறாங்க. அதுக்கு தேவையான உணவு என்னன்னு சொல்கிறாங்க, பசந்த மண் அப்படிங்கிறாங்க சித்தர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தண்ணியும் மண்ணும் கலந்து இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அப்படி அதை வன்னின்னு சொல்லுறாங்க. அது என்னன்னு சொல்கிறாங்க, வன்னின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கோட். நீங்கள் இந்த இதில் சைவ சித்தாந்தம் போனீங்கன்னா வன்னின்னு போட்டிங்கன்னா அதுக்கு என்னென்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை வன்னின்னு சொல்கிறாங்க. அப்போது மூலாதாரம் தான் இந்த உயிர்ப்பாக இருக்கக்கூடிய இந்த சூட்சம தேகத்துக்கு ஆதாரமாக இருக்குது. அப்போ ஹம்சம்ங்கிற இந்த பீஜாட்சரம் மந்திரங்கள் நாம் ஜெபிக்காமலேயே ரெகுலராக நடந்துகிட்டு இருக்கு. ஜெபிக்காமையே ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கு. நாம் அதை இயக்கிறதில்ல. நாம் அதை அஜபா காயத்ரின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நாம் சொல்லறதில்லை. பட் அதே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம என்ன செய்யணும்னா, ஆமாம், அதை வந்து குறைக்கணும். அதாவது அது வெளியேறாமல் உள்ளாரையே நாம் வந்து அதை கட்டுப்படுத்தி வச்சிருக்கணும். இதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. இது எப்படி கட்டுப்படுத்துறது உங்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் வரும். இது எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் சுவாசம் செய்யும் பொழுது, ஆமாம், இது இப்போ தியானம் பண்ணுனீங்க. தியானம் பண்ணுறப்போ இந்த உட்புகக்கூடிய சுவாசத்தை நல்லா இழுக்கணும். இழுத்து கும்பகம் பண்ணணும். கும்பகம் பண்ணுறதுன்னா கதாகதம்னு சொல்லுவாங்க சித்தர்கள் ஞானிகள்லாம். அதை என்ன செய்யணும்னா, தம்பனம் உள்ளார வச்சு அமுக்கணும். அமுக்கிறப்ப என்ன ஆகுன்னா, அது போய் இந்த மூலக்கண்ணல், அதாவது இடகலைங்கிற பிங்கலைங்கிற சூரியக்கலையும் இடகலைங்கிற சந்திரக்கலையும் மூலாதாரத்து வழியாக வந்து சேரக்கூடிய அந்த சுழுமுனை அக்னிக்கலை, இந்த மூணும் அதான் மூன்று கலைகள்னு சொல்கிறாங்க. இந்த மூணும் வந்து அந்த இடத்துல சேர்றப்போ அங்கே அக்னி கிளம்புதுன்னு சொல்கிறாங்க. அதாவது மூலாதாரத்தில் மூண்டெழுங்கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தேங்கிறாங்க ஔவையார். மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, விநாயகர்கிட்ட அவருக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. மூலாதாரத்தில் மூண்டெழும் கனல். மூண்டெழும் கனல்னா எது? இந்த மூணும் போய் அந்த இடத்துல கனலாக உற்பத்தி ஆகுது. அதை அங்கே வச்சிருந்தா மட்டும் பிரயோஜனம் இல்லை. அதை என்ன செய்யணும்? காலால் எழுப்பும் கருத்தறிவித்த. அதுதான் வந்து குண்டலினி சக்திங்கிறது. அந்த சக்தியை எப்படி கொண்டு வர சொல்கிறாங்க? ஒவ்வொரு சக்கரத்துக்கும் கொண்டுட்டு வர சொல்கிறாங்க. இந்த கனல் அந்த சக்கரங்கள் வழியாக வர வர என்ன ஆகும்னா, அந்த சக்கரங்களுடைய இயக்கம் செம்மைப்படும்.
செம்மைப்படுறப்ப என்ன ஆகுன்னா, கரெக்டாக எல்லா டிரான்ஸ்ஃபார்மும் நல்ல விதமாக கரெக்டாக இருந்துச்சுன்னா அது அது கரெக்டாக போக வேண்டிய இடத்துக்கு போகும். அந்தந்த இடத்துல இருக்க வேண்டிய கிடைக்க வேண்டிய பவர் கிடைக்கும். அங்கங்கே இயக்க வேண்டிய மோட்டார் மோட்டார் ஓடும், ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு இயக்கும். அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான சக்கரங்களும் நல்ல இயக்கம் பெறப்ப நம்ம தேகம் தேக காந்தி பெறும். தேக காந்தின்னா வெளிச்சம். வெளிச்சம்னா என்ன? நம்மளோட உயிர்ப்பு. அதுதான் சூட்சம தேகம். சூட்சம தேகங்கிறது ஒளி தேகம். அந்த ஒளி வந்து குறையாம நம்ம பார்த்துக்கணும். இதுதான் மூலாதாரத்தினுடைய முக்கியமான பங்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம சுவாசத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இந்த அரகுற சுவாசங்கள்லாம் செய்யவே கூடாது. நல்ல மூச்சை இழுத்துக்கணும், கும்பகம் பண்ணணும். விடுறத வந்து மெல்ல விடணும். இழுக்கிறத நல்லா இழுத்து அதை கூட என்ன செய்யணும்னா ரொம்ப வேகமாக போர்ஸாக இழுக்கக்கூடாது, நடுக்கம் வந்துடும். அப்படியே நுட்பமாக இழுக்கிறத கும்பகம் பண்ணி உள்ளார தம் பண்ணினீங்கன்னா அது என்ன ஆகுன்னா அப்படியே போய் எல்லாத்துலேயும் விரவி பரவி எல்லா அணுக்கூறுகளையும் போய் சேரும். இது என்ன செய்யும்னா இந்த ரத்த அணுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நம்மளுடைய அணுக்களையும் அங்கே இருக்கக்கூடிய நியூட்ரான் எலக்ட்ரான்ஸையும் ஸ்டிமுலேட் பண்ணிடும். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பாடி வந்து கோடிக்கணக்கான அணுக்களால் ஆக்கப்பட்டது. எல்லா அணுக்களுக்கும் என்ன செய்யுது, அந்த அணுக்களுக்கு தேவையான நியூட்ரான் எலக்ட்ரான்ஸ்க்கு தேவையான அந்த எலக்ட்ரிசிட்டி சத்து வேணும். நான் சொல்கிறது எலக்ட்ரிசிட்டிங்கிறது நம்ம இயக்கக்கூடிய அந்த அனல் தான். இது போய் அந்த இது வியாபித்து உடம்பு பூரா பரவணும். பரவுறப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பாடியில் ஒரு நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணலாம். ஃபீல் பண்ணுறப்போ ஃபீல் பண்ணணும். இன்னொன்று சொல்ல நான் ஆசைப்பட்றேன். நான் வந்து சொல்கிறதெல்லாம் ஃபீல் பண்ணணும்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் உங்களை இமிட்டேட் பண்ணிக்கணும். ஏன்னா அங்கே அது நடப்பது இல்லை, அதை நடத்துபவர் யார்? நாம தான். அதை நாம் தான் நடத்திக்கணும். நாம் தான் எல்லாமே செய்கிறோம். செய்வது செய்யப்படுவது எல்லாமே நாம தான். நாங்கிறது இல்லை, உள்ளார இருக்க ஆத்மா. Right, okay. இப்போது இந்த சோ ஹம்னு சொன்ன நல்ல அந்த அஜபா காயத்ரி, இந்த ஹம்முங்கிறத வந்து அதை தான் நான் சொன்னேன். அது வந்து வெளியேறக்கூடிய காற்று. ஹம்முங்கிறது என்னது? ரேசகம். உள்ளே போகிறது பூரகம். இந்த ரேசகங்கிற உயிர்காற்றை தான் நான் வந்து குறைக்க சொல்கிறேன். ரேசங்கிற உயிர்காற்றை ஏன் குறைக்க சொல்கிறேன்னா, உள்ளிருந்து போகக்கூடிய காற்று நச்சுக்காற்றுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது உள்ளார போகிறப்போ போய் தன்னுக்கிட்ட இருக்கிற அமிர்தத்தையெல்லாம் எல்லா இதுக்கும் விரவி பரவிட்டு அதில் இருக்கிற சில கசடுகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியேறுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் அதை போய் நிறுத்த சொல்கிற? நான் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்ககிட்ட வருமல்ல. உங்ககிட்ட ஒரு கேள்வி அது வருமல்ல, நியாயமான கேள்வி தானே. இதை தான் என்ன செய்கிறாங்க, பாற்கடலை கடையிறப்போ வந்து வரக்கூடிய விஷத்தை சிவபெருமான் தன்னுடைய தொண்டைக்குழியில் வச்சுக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. சொல்கிறது புரியுங்களா? அது என்ன ஆகுன்னா, நீங்கள் அந்த காற்று வெளியே வர்றப்போ, இந்த இடத்துல வர்றப்போ அந்த அனலால் என்ன செய்யும் தெரியுமா? அது சுட்டரிக்கப்படும். சுட்டரிக்கப்பட்டு அதில் இருக்கிற எல்லாமே அது வந்து சிவபெருமான் நினைச்சு சிவன் அந்த இடத்துல நம்ம இமேஜின் பண்ணிக்கிறோம். அது என்ன ஆகுன்னா சுத்தமாகுது, நெருப்பால் எல்லாம் இதாகுது. வரக்கூடிய காற்று வெளியே போகக்கூடியது வேஸ்ட் தான். அதை நீங்கள் மறுபடியும், அதனால தான் என்ன சொல்கிறேன்னா கதா கதம்னு சொல்கிறேன். இங்கே வர காற்றை இங்கே விட்டு இங்கே திருப்பி மறுபடியும் இங்கே கொண்டுட்டு போங்கன்னு சொல்கிறேன். அதை தான் கதா கதம்னு சொல்கிறேன். இந்த இடத்துக்கு ஏன் கொண்டுட்டு வந்து திருப்பி போகணுன்னா, இந்த இடத்துல வந்தோன்னே அது சிவனருளால், அதை தான் சிவாய நமவென செந்திப்போர்க்கு அபாயம் ஒரு காலும் இல்லைங்கிறாங்க. சிவாய நம, சிவாய நம. அப்போ இந்த காற்றினுடைய சுழற்சி இப்படி தான் இருக்கணும். ஏன்னா விஞ்ஞானபூர்வமாக சொல்லுறப்போ காற்று உள்ளார இருக்க காற்று உள்ளார போய் அதன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துட்டு அழுக்கு தான் தூக்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் அழுக்க வந்து உள்ளாரையே வச்சுக்கேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அதில் ஒரு சந்தேகம் வருமல்ல. நான் சொல்கிறது புரியுங்களா? அது இருக்கக்கூடாதுங்கிறத அந்த விளக்கம் சொல்லுறேன். கதா கதம்னு பேர், அதுக்கு பேர். உள்ளாரையே ஒரு சைக்கிளிக் நடக்குது. நடக்கிறப்ப என்ன ஆகுன்னா அந்த சைக்கிளுக்கு இது தூய்மையான காற்று போய் சேர சேர அங்கே எல்லாமே நல்ல சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்னு வள்ளுவர் சொல்கிறது அதுதான். இந்த பெருங்கடலை நீந்தணும்னா உள்ளார நாம் அந்த கதாகதம் பண்ணணும் காற்றை. சித்தர்கள் அதை தான் சொல்லறாங்க, ஞானிகள் அதை தான் சொல்லறாங்க. இப்போ நான் கொண்டு வந்திருக்க புஸ்தகத்திலேயே திருமூலர் அதை தான் ரிப்பீட் பண்ணுறார். உங்களுக்கு இப்போ இதுவரைக்கும் நான் சொன்னதில் ஏன் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு முன்னாண்ட நீங்கள் உங்களுக்கு மறதி வரலாம், சந்தேகங்கள் வரலாம். இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்குது கேளுங்க. நான் மெயினாக சப்ஜெக்ட் சொல்ல வந்தது காற்று, வெளிக்காற்று அசுத்தம் நிறைந்ததுன்னு விஞ்ஞானம் சொல்லுது. உள்ளார போகிற காற்று சுத்தமான காற்று போய் அங்கே ஏற்படக்கூடியதில் கருவியம் கலந்துக்கிட்டு தான் வெளியே எடுத்துகிட்டு வருதுன்னு சொல்லுறாங்க. அதை நான் வந்து உள்ளாரையே நிறுத்தி வைங்க, குறைங்க அப்படின்னு சொல்லுறப்போ அது தப்பாக போயிடக்கூடாதுல்ல. அப்போ அங்கே அந்த காற்று என்ன ஆகுதுங்கிறது உங்களுக்கு சொல்லணுமல்ல. அதை தான் கதாகதம்னு சொல்லுறாங்க. இங்கே வர்றப்போ இந்த வெப்பக்காற்று, இந்த வெப்ப மண்டலம், இது என்ன மண்டலம்? சூரிய மண்டலம். இந்த இடத்துக்கு பேர் என்ன? சூரிய மண்டலம். இது என்ன செய்யுதுன்னா, இப்போ எப்படி நாம் வெளியே இருந்து போகிறத எல்லாம் சூரியன் தன்னோட வெம்மையால் எல்லாத்தையும் பண்ணி அழித்து மறுபடியும் மேலே கொண்டுட்டு போய் மழையை பெய்ய வைக்கிறார். அது மாதிரி இது என்ன செய்யணும், எல்லாம் செஞ்சு மாற்றி மேலே இருந்து நமக்கு அமிர்தத்தை பொழிய வைக்கிறார்.
இந்த கதாகதம் நடக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, அமிர்தம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உண்ணாக்கு வழியாக பெய்ய ஆரம்பிச்சிடும். இது நடக்கக்கூடிய இடம் இந்த இடம். அதனால தான் சிவபெருமானுக்கு அந்த இடத்துல விஷத்தை அவர் வந்து அருந்ததாக சொல்கிறாங்க. இது வந்து நம்ம அது வெளியில் சொல்கிறதெல்லாம் வெளியே அப்படி நடந்ததா இல்லையோ தெரியாது, ஆனால் உடலுக்குள்ளே அது நடக்குது. இதில் யார் தேவர்கள், யார் வந்து இதுங்கன்னா, தேவர்கள் என்ன சொல்கிறது, நம்ம உடம்புல நம்ம கிரகங்களினுடைய அமைப்பு இருக்குது. கிரகங்கள் எல்லாமே, நட்சத்திரங்கள் எல்லாமே தேவர்களுடைய அம்சம். எல்லாம் அவர்கள் தேவர்களுடைய அம்சம். சரி, இவங்க அசுரர்கள் யாருன்னா, நம்மளுடைய மனத்தலன்கண் எழுப்பக்கூடிய அந்த தீய எண்ணங்கள், இதெல்லாம் வந்து அசுரர்கள். இந்த அசுரர்களும் தேவர்களும் என்ன செய்யறாங்க, மகாமேருங்கிற அந்த தண்டுவடத்தில்.